என் அன்பார்ந்த அனைத்து சேவல் சோக்காளிக்கும் ஒரு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சேவல் களை முடிஞ்சு எப்படி வந்து சேவலை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது களை முடிஞ்சு வந்து என்னென்ன உணவுலாம் கொடுக்கணும், என்னென்ன இன்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
யாரோ பத்து பேர் அடிச்ச டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச பத்து பேரும் டானுங்க தான்.
நிறைய பேர் வந்து சேவல் வந்து நல்ல லைனேஜான சேவலை சண்டை விட்றாங்க. சண்டை விட்டு ட்ராப் பண்ணுதோ அல்லது சூழ்நிலை சரியில்லாமல் பந்தயம் கொடுக்கும், அது மாதிரியான சேவலுங்களை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து சாகடிச்சிடறாங்க. என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே சேவல் எடுத்துகிட்டு வந்து வாடியிலையோ அல்லது கூண்டுலேயோ போட்டு அடைச்சி ஏதோ கம்போ ஏதோ ஒன்று வச்சு விட்றாங்க. அது சாப்பிட்டு மறுநாள் பார்த்தா இறந்து கூண்டில் கிடக்கும். இந்த விஷயத்த வந்து எல்லா சோக்காலையும் பண்ணுறது கிடையாது. இப்போ வரக்கூடிய சோக்காளிங்க தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதாவது வந்து சேவல் வந்து சண்டை முடிஞ்சு எடுத்துகிட்டு வரீங்கன்னா, இதே கத்தியில் சண்டையாக இருந்தால் பயங்கர குத்து வாங்கியிருக்கும் சேவல். அது எல்லாத்தையும் வந்து வாய் வச்சு அந்த உள்ளே இருக்கிற நச்சு எல்லாத்தையும் உறிஞ்சி வெளியே துப்பிட்டு அதை கம்ப்ளீட்டாக தையல் போட்டுட்டு நான் ஸ்க்ரீனில் காட்டுற ஆயில்மெண்ட்டு அதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அது உள்ளேயே கூட வைக்கலாம். தையல் போடுறதுக்கு முன்னாடியே கூட அந்த ஆயில்மெண்ட்டு லைட்டாக ஒரு அது ஆயில்மெண்ட்டோட நுனி பகுதி பார்த்தீங்கன்னா நல்லா கூர்மையாக இருக்கும். அதை வந்து அந்த காயத்தூளில் உள்ளே வச்சு வச்சு கூட ஒரு தையல் போடலாம். அது போட்டிங்கன்னா லட்டி எதுவும் வைக்காது. நீங்கள் அந்த ஆயில்மெண்ட் வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், அதை வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சேவலுக்கு வந்து என்ன உணவு கொடுக்கலாம், முக்கியமாக வந்து இந்த டாக்ஸின் டூ ஃபிஃப்டி இன்ஜெக்ஷன் அடிக்கிறாங்க, அதை கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சேவல் வந்து ஒன் ஹவர் சண்டை போட்டு பயங்கர ஹீட்டில் வரும். நீங்கள் உடனே டாக்ஸின் டூ ஃபிஃப்டி அடித்தா எல்லாம் உடம்பு வலியும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு இன்ஜெக்ஷன் அடிக்கிறீங்க. இது மாதிரி இன்ஜெக்ஷன்லாம் அடிக்கிறதால பாடி வந்து கூடுதலாக ஹீட் ஆகி பாத்ரூம் வந்து வெள்ளை காய்ச்சல் போல் போய் சேவல் வந்து இறக்க சான்ஸ் இருக்குது. களை முடிஞ்சு வந்த பிறகு என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சேவல் களத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படிலாம் நீங்கள் லோடு பண்ணி எப்படிலாம் பார்த்துக்கினீங்களோ அதை விட நல்லா பார்த்துக்கணும். நீங்கள் வந்து வந்த உடனே கொடுக்க வேண்டிய விஷயம் என்னான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த டிகேஷன் சொல்லுவாங்க, இந்த பிளாக் டீலாம் போடுவாங்க. அதை வாங்கி சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு ட்ராப் அளவு எலுமிச்சை புழிஞ்சு விட்டு சேவலுக்கு வந்து ஒரு முக்கால் வயிறு கொடுத்து விடுங்க. சேவல் வந்து அது ஜீரணமாகி ஃபுல் ரீஃப்ரெஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் உணவாக என்ன கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரஸ்க்கு கொடுக்கலாம், இட்லி, இதன் கூட வந்து குளுக்கோஸை சேர்த்து நீங்கள் வந்து ஒரு அரை வயிறு, அதாவது வந்து ஒரு பத்து உருண்டை பத்து உருண்டை பத்து குள்ளை கொடுத்தீங்கன்னா வந்து சேவலுக்கு வந்து செரிமானம் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். அது செரிமானம் ஆகி நல்ல ஒரு நல்லபடியாக வந்து ரெடியாகி வந்துடுவார். நீங்கள் வந்து அதை விட்டுட்டு கம்போ இல்லை கெவுரோ ஏதாவது வச்சிங்கன்னா வந்து செரிமானம் ஆகாமல் லாக் ஆகி சேவல் வந்து இறக்க சான்ஸ் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து அது உடல் வலிக்கு வந்து என்ன கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Brufen two fifty tablet evening, அதாவது ஒரு ஆறு மணிக்கு மேலே நல்லா ஷேக்காக அடிச்சுட்டு இட்லியோ அல்லது ரஸ்கோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த டேப்லெட் போட்டு கூடுதலாக வந்து நீங்கள் அந்த டிகேஷன் கலந்த அந்த தண்ணி கொடுத்து சேவல் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கிற கூண்டில் வச்சிட்டிங்கன்னா காலையில் பயங்கர ரீஃப்ரெஷ் ஆகி சூப்பராக இருப்பார். இதை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பதிவில் ஏதாச்சும் தப்பு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.